மே ஒன்றாம் தேதி தொழிலாளர் தினத்தை முன்னிட்டு திருவாரூர் அருகே திருக்காரவாசல் ஊராட்சியில் நடைபெற்ற கிராம சபா கூட்டத்தில் தூய்மை பணியாளர்களுக்கு திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் பொன்னாடை போர்த்தி கௌரவித்தார். திருவாரூர் அருகே திருக்காரவாசல் ஊராட்சியில் மே ஒன்றாம் தேதி தொழிலாளர் தினத்தை முன்னிட்டு நடைபெற்ற கிராம சபா கூட்டத்தில் மாவட்ட ஆட்சியர் மோகனச்சந்திரன் கலந்து கொண்டார். உழைப்பாளிகள் தினத்தை முன்னிட்டு தூய்மை பணியாளர்களுக்கு மாவட்ட ஆட்சியர் பொன்னாடை போர்த்தி கௌரவித்தார். தொடர்ந்து கிராம சபா கூட்டத்தில் கிராம மக்களுக்கு சுகாதாரம், கல்வி, விவசாயம், அரசு நல திட்டங்கள், கிராமப்புறம் மேம்பட தேவையான வசதிகள் என மாவட்ட ஆட்சியர் கிராம மக்களிடம் கேட்டறிந்தார். மேலும் சுகாதாரத்துறை, வேளாண்மை துறை, வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் அரசின் நலத்திட்டங்கள் பெறுவது பற்றி கிராம மக்களுக்கு விளக்கம் அளித்தனர். கூட்டத்தை தொடர்ந்து வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறையின் சார்பில் வேளாண் இடுபொருட்களை விவசாயிகளுக்கு மாவட்ட ஆட்சியர் வழங்கினார். தட்டுப்பாடின்றி குடிதண்ணீர், வீட்டுமனை பட்டா, பாலம், குளம், விடுபட்ட மகளிர் உரிமை தொகை உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை மனுவாக கிராம மக்கள் மாவட்ட ஆட்சியரிடம் வழங்கினர். உடனடியாக துறை சார்ந்த அலுவலர்களிடம் கோரிக்கைகளை நிறைவேற்ற மாவட்ட ஆட்சியர் உத்தரவிட்டார். திருவாரூர் மாவட்டத்தில் நானூற்று முப்பது ஊராட்சிகளில் கிராம சபா கூட்டம் நடைபெற்றுள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்நிகழ்ச்சியில் ஊரக வளர்ச்சி முகமை திட்ட இயக்குநர் செந்தில் வடிவு, கோட்டாட்சியர் சௌமியா, மாவட்ட ஆட்சியரின் வேளாண்மை நேர்முக உதவியாளர் ஹேமா ஹெப்சிபா நிர்மலா, வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் புவனேஸ்வரி, சுப்பிரமணியன், வட்டாட்சியர் சரவணன் உட்பட பல்வேறு துறை சார்ந்த அரசு அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.